NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி வா கௌதமன் இயக்கி நடிக்கும் படையாண்ட மாவீரா திரைப்படத்தை இசை வெளியீட்டு விழா. நிர்மல் சரவணராஜ் மற்றும் எஸ் கிருஷ்ணமூர்த்தி தயாரிப்பில் வி கே புரொடக்ஷன்ஸ் வழங்கும் படையாண்ட மாவீரா திரைப்படத்தை வா கௌதமன் இயக்கி முதன்மை வேடத்தில் நடித்துள்ளார். பாடல்களுக்கு ஜி பிரகாஷ் குமாரும் பின்னணி இசைக்கு சாம்சி எஸ் பொறுப்பேற்றுள்ள இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா திரையுலகினர் மற்றும் படக்குழுவினர் கலந்து கொள்ள சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. வா Gowthaman, E Kuralamudhan, U M Umadevan, K Bhaskar, K Parameswar ஆகியோர் வி கே புரொடக்ஷன்ஸ் உடன் இணைந்து இப்படத்தை தயாரித்துள்ளனர். சமுத்திரகனி, பூஜிதா, பாகுபலி பிரபாகர், சரண்யா பொன்வண்ணன், சாய் தீனா, ஆடுகளம் நரேன், மன்சூர் அலிகான், ஏ எல் அழகப்பன், மதுசூதன ராவ், நிழல்கள் ரவி, தலைவாசல் விஜய், தமிழ் கௌதமன் உள்ளிட்டோர் இப்படத்தில் நடித்துள்ளனர். வைரமுத்து பாடல்களை எழுத, கோபி ஜெகதீஸ்வரன் ஒளிப்பதிவு செய்ய, ராஜா முகமது படத்தொகுப்பை கவனிக்க, நடன இயக்கத்தை தினேஷ் மாஸ்டரும் சண்டை பயிற்சியை ஸ்டண்ட் சில்வாவும் கையாண்டுள்ளனர். படையாண்ட மாவீரா இசை வெளியீட்டு விழா முக்கிய அம்சங்கள் வருமாறு. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் தயாரிப்பாளர் M J F Lion P R S Saravanaraj மற்றும் எஸ் கிருஷ்ணமூர்த்தி வரவேற்றனர். பிக் பாஸ் புகழ் முத்துக்குமரன் நிகழ்வை தொகுத்து வழங்கினார். தயாரிப்பாளர் K Bhaskar, E Kuralamudhan, U M Umadevan, நடன இயக்குநர்கள் தினேஷ் மாஸ்டர், ஸ்ரீதர் மாஸ்டர், ஐனா கண்ணன் உள்ளிட்டோர் படக்குழுவினரை வாழ்த்தி பேசினர். நடிகர் இளவரசு பேசுகையில், தமிழகத்திற்கு அறிமுகமான ஒரு மனிதனின் கதை இது. கதையை முன்னெடுத்து செல்லும் கதாபாத்திரம் ஒன்றில் நான் இப்படத்தில் நடித்துள்ளேன். இயக்குனர் கௌதமன் எனக்கு சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளாக பழக்கம். இந்த திரைப்படத்தை மிகவும் சிறப்பாக அவர் உருவாக்கியுள்ளார் என்றார். இயக்குனர் வி சேகர் பேசுகையில், இப்படம் ஒரு கூட்டு முயற்சி என்று அறிகிறேன். என்னுடைய கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒன்னாறு கத்துக்கணும் உள்ளிட்டவையும் ஒற்றுமையையும் தான் வலியுறுத்தின. அத்தகைய ஒற்றுமை தான் படையாண்ட மாவீரா திரைப்படத்தின் பலம். இப்படம் வெற்றியடைய வாழ்த்துகிறேன் என்றார். வழக்கறிஞர் கே பாலு பேசும்போது, கௌதமன் ஒரு படம் எடுக்கிறார் என்று சொன்னால் அதில் உணர்வு இருக்கும், உயிர் இருக்கும் என்று பொருள். அவரது சந்தனக்காடு தொடர் மிகுந்த வரவேற்பு பெற்றது. படையாண்ட மாவீரா என்று சொல்லும் இதே ஓ சொல்லும் போதே உள்ளத்தில் வீரம் கொப்பளிக்கிறது. வீரத்தின் எடுத்துக்காட்டாக வாழ்ந்த ஒரு மனிதனை பற்றிய படம் இது என்பது மிகவும் பெருமையான விஷயம் என்றார். கார்ட்டூனிஸ்ட் பாலா பேசும்போது, அண்ணன் கௌதம் பற்றி சொல்ல ஏராளம் உண்டு. எப்போதும் உணர்ச்சி பிழம்பாக இருக்கக்கூடியவர். அவர் மிக சிறந்த திரைக்கலைஞரான அவரது படையாண்ட மாவீரா படம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என்றார். இயக்குனர் வசந்த பாலன் பேசும்போது, கௌதமினுடைய நல்ல நண்பர், அடிக்கடி தொலைபேசியில் பேசிக்கொள்வோம். படையாண்ட மாவீரா படம் மிகவும் பிரம்மாண்டமாக வந்துள்ளது. வளர்ச்சி என்ற பெயரில் செய்யப்படும் செயல்கள் சாதாரண மக்களை எப்படி பாதிக்கிறது என்பதை உணர்வுபூர்வமாக அழுத்தம் திருத்தமாக இப்படம் பேசுகிறது. கௌதமனின் மகன் தமிழ் கௌதம் மிக சிறப்பாக நடித்துள்ளார். விரைவில் பெரிய நாயகனாக அவர் வருவார் என்றார். சண்டைப்பயிற்சி இயக்குனர் ஸ்டண்ட் சில்வா பேசும்போது, இயக்குனர் கௌதமன் மனிதநேயமிக்கவர், துன்பத்தில் தோள் கொடுப்பவர். இப்படத்தின் சண்டை காட்சிகள் மிகவும் அருமையாக வந்துள்ளன. அவர் போராட்ட குணம் அவற்றை வெளிப்படுத்தியுள்ளது. படம் வெற்றியடைய அனைவர் ஆதரவையும் கோருகிறேன் என்றார். தயாரிப்பாளர் மணிவண்ணன் பேசும்போது, படத்தின் சில காட்சிகளை பார்த்து சிறப்பாக இருந்தன. குறிப்பாக புலிப்பாடல் மிக மகிழ்ச்சியாக உள்ளது. இப்படம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என்றார். தயாரிப்பாளர் சிவசக்தி பழனி பேசும்போது, தமிழையும் தமிழ்நாட்டையும் தமிழ் சினிமாவும் நம்பி வந்த யாரும் கெடுவதில்லை. இப்படத்தின் குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தம்பி கௌதமன் சிறந்த மனிதர், சிறந்த படைப்பாளி. சந்தனக்காடு தொலைக்காட்சி தொடரையே திரைப்படம் போல எடுத்தவர். படையாண்ட மாவீரா பிரம்மாண்டத்தின் உச்சம். புஷ்பா படம் போல இது இந்தியா முழுவதும் மாபெரும் வெற்றி பெறும் என்றார். இயக்குனர் பேரரசு பேசும்போது, நல்ல கருத்துக்களை தமிழன் கேட்டு தூங்கிவிடக்கூடாது, மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ் மற்றும் தமிழ் தமிழனுக்காக குரல் கொடுப்பவர் இயக்குனர் கௌதமன். அவரது படையாண்ட மாவீரா வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என்றார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் பேசும்போது, அண்ணன் கௌதமனுக்கும் எனக்கும் நீண்ட நெடிய பழக்கம். இந்த படத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர் சொல்லும் போதே எப்படியா உருவாக்கிவிட வேண்டும் என்று தீர்மானித்தோம். இப்படம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்றார். நீதிபதி கலையரசன் பேசும்போது, அருமையான வெற்றி படத்தை வழங்கியுள்ள கௌதமன் அவர்களை வாழ்த்துகிறேன் என்றார். படையாண்ட மாவீரா படத்தை இயக்குனரும் நாயகனுமான வா கௌதம் பேசும்போது, இந்த மண்ணையும் மக்களையும் நேசிப்பது போலவே மற்றொரு புறம் எனது திரைத்துறையையும் நான் நேசிக்கிறேன். இது நான் இயக்கி நடித்திருக்கிற படைப்பு. உண்மையிலே ஒரு படைப்பாளியின் படைப்பு தான் பேச வேண்டுமே தவிர அவன் பேசக்கூடாது என நான் நினைப்பேன். ஆனாலும் இந்த படத்தை பற்றி நான் பேச வேண்டியுள்ளது. இந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் என் மீது மிகுந்த அக்கறை கொண்டு இந்த படத்தை உருவாக்க முன் வந்தார்கள். திரைத்துறையில் நான் இன்னும் அதிகம் சாதிக்க வேண்டும் என விரும்பினார்கள். மக்களுக்கான கதையை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என விரும்பினோம். இப்படத்தின் விளைவுதான் படையாண்ட மாவீரா. இப்படத்திற்காக இசையமைப்பாளர் ஜி we Prakash மற்றும் கவிப்பரசு வைரமுத்து இணைந்து மிக சிறந்த பாடல்கள் வழங்கியுள்ளார்கள். புலிக்கொடி பாடல் உணர்வுபூர்வமாகவும் ஜி பிரகாஷும் மதுஸ்ரீயும் பாடிய பட்டாம்பூச்சி பாடல் அழகுணர்ச்சியுடனும் அமைந்துள்ளன. சாம்சிய சிறப்பான பின்னணி இசை அமைத்துள்ளார். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசும்போது, தம்பி கௌதமன் மிகுந்த உரிமையாக அழைத்ததால் வெளியூரிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்துள்ளேன். இதனால் ஏற்பட்ட தாமதத்துக்கு மன்னிக்கவும். உலக தமிழர்களின் ஒப்பற்ற ஒரே தலைவன் மாவீரன் பிரபாகரன் என்று பேசியவர் அண்ணன் திரு காடுவெட்டி குரு அவர்கள். ஒரு மாபெரும் சமூகமே மாவீரன் என்று வணங்கி கொண்டிருக்கும் குரு அவர்களே அண்ணன் பிரபாகரனை மாவீரன் என்று சொன்னது நாம் ஒரே ரத்தம் ஒரே மரபணு என்பதை காட்டுகிறது. அப்படிப்பட்ட காடுவெட்டி குரு அவர்களின் வாழ்க்கையை தான் தம்பி கௌதமன் அவர்கள் படையாண்ட மாவீரா என்று வீரமும் அறிவும் சுமந்த படைப்பாக எடுத்துள்ளார். கௌதமனின் படைப்பாற்றலை நாம் ஏற்கனவே கண்டுள்ளோம். சந்தனக்காடு, மகிழ்ச்சி அவர் திறமையான சான்றுகள். அவரின் அடுத்த படைப்பான படையாண்ட மாவீரா மிகவும் அருமையாக வந்துள்ளது. இதை திரைப்படமாக மட்டும் சுருக்கிவிட முடியாது. மிகுந்த உழைப்பு சிரமத்திற்கு பிறகு இப்படம் உருவாகியுள்ளது. முன்னோட்டத்தையும் பாடல்களையும் பார்த்தேன். மிக சிறப்பாக சிறப்பு படத்தை பார்க்க தூண்டுகின்றன. படையாண்ட மாவீரா மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துகிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்திகள் உங்களை சந்திக்கிறேன்.